சங்கம வானொலியின் சார்பாக, வெளிச்சத்தின் நிகழ்ச்சியின் சார்பாக, கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையின் சார்பாக, 110 நாடுகள் கேட்கிற தேவதாசர்களின் சார்பாக அவரை வருக வருக என்று அழைக்கிறோம். பிரைஸ் லார்ட் பாஸ்டர் மார்ட்டின் அவர்களே.
ஐயா ஸ்தோத்திரங்க, பிரைஸ் லார்டுங்க.
சோஸ்திரம் சோஸ்திரம். அதிகாலை 6:30 மணி அதிகாலை வேளையிலே செய்திகளை கேட்கும் பொழுது ஆசீர்வாதம் தான். இன்றைய நாளிலே ஆவியானவர் இந்த வார்த்தைகளின் வெளிச்சம் இந்த நிகழ்ச்சியிலே ஆவியான உங்களுக்கு கொடுத்த செய்தியை கேட்க மிக மிக ஆவலோடு காத்திருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், மறு ஒலிபரப்பையும் கேட்பார்கள். இப்பொழுது பாஸ்டர் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன், நீங்க வழி நடத்துங்கள். ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மையப்படுவதாக. இந்த வேளையிலே மீண்டுமாய் இணையத்தின் வழியாய் நித்திய வார்த்தையின் வெளிச்சத்தின் மூலமாய் உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பதில் மிகுந்த பெருமகிழ்ச்சி நான் அடைகிறேன். இந்தியாவிலிருந்து விசேஷமாய் சென்னை பட்டினிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் என்னை தெரிந்து கொண்டிருக்கபடினாலே கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் இன்று நேரடியாக வசனத்துக்குள்ளாய் செல்வோம். கடந்த வாரம் நான் அழைப்பை குறித்து பார்த்தோம் பாருங்க. அழைப்பிலே எப்படி நான் உண்மையுள்ளவனாக இருக்கணும் என்பதை குறித்து பல காரியங்களை பார்த்தோம். விசேஷமாய் பழைய ஏற்பாட்டிலே சவுல் ராஜாவை குறித்து பார்த்தோம். எப்படி தன்னோட அழைப்புக்கு அவர் பாத்திரவான்களாய் நடக்கவில்லை என்று பார்த்தோம். புதிய ஏற்பாட்டிலே பவுலை குறித்து பார்த்தோம். எப்படி தன் அழைப்பை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த அழைப்புக்கு எப்படி உண்மையாக இருந்து இறுதி வரை தன்னுடைய இரத்த சாட்சியாய் மரிக்கும் வரைக்கும் எப்படி உண்மையாக இருந்தார் என்பதை பார்த்தோம். அப்போ அழைப்புக்கு பாத்திரம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. அந்த வேத வசனத்தை எதிலிருந்து நாம் பார்த்தோம் என்றால் 2 தெசலோனிக்கேயர் 1:12 நான் வாசிக்கிறேன். நம்முடைய தேவன் தமது அழைப்புக்கு பாத்திரமாகவும் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டும் என்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்றார். இந்த இடத்துல பார்த்துட்டீங்கன்னா அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடப்பதை குறித்து போன வாரத்துல வந்து பார்த்தோம் பாருங்க. எப்படி நாம் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த அழைப்பிலே நாம் எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்கும்பொழுது அதே அழைப்பினுடைய காரியத்துல அழைத்த தேவன் அந்த அழைப்பை நமக்கு எப்படி உண்மையுள்ளவராக இருக்கிறார். அழைப்பின் தேவன், நம்மளை அழைத்த தேவன், அவர் சொன்ன அந்த அழைப்புக்கு எப்படி உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்ற குறித்து அந்த காரியத்தை வந்து பார்க்க போகிறோம் பாருங்க. வேதத்திலே கர்த்தர் நாம் எப்படி தேவன் நம்ம எந்த இடத்துல இருந்து அழைக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். அழைப்பு நம்ம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா பெரிய ஒரு ஊழியக்காரருக்கு தான் அழைப்பு, ஒரு தீர்க்கதரிசிகள் அப்போஸ்தலர்களுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆனா அப்படி இல்லாமல் ஒவ்வொரு விசுவாசியுமே கர்த்தர் அழைக்கிறார். எந்த இடத்துல அழைக்கிறார் நீங்க பார்த்துட்டீங்கன்னா கலாத்தியர் 1:15 நான் வாசிக்கிறேன் பாருங்க. கலாத்தியர் 1வது அதிகாரம் 15வது வசனத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ வாசிச்சிருக்கு பாருங்க. கலாத்தியர் 1 அவர் தாயின் வயிற்றிலிருந்து நம்மளை என்ன பண்றாரு? அழைக்கிறாரு. கலாத்தியர் 1:15 நான் வாசிக்கிறேன். அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன்றார் பாருங்க. இந்த இடத்துல பவுல் வந்து கலாத்திய சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, என்னுடைய தாயின் வயிற்றிலிருந்தே கர்த்தர் என்னை பிரிச்சு எடுத்தார், தன்னுடைய கிருபையினால வந்து என்னை வந்து அழைத்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது. அதனால அந்த அழைப்புங்கிறது யாரோ ஒரு விசேஷர்களுக்கு மாத்திரம் வந்து வருகிறது கிடையாது. ஒவ்வொரு விசுவாசியுமே கர்த்தர் என்ன பண்றாரு? தாயின் வயிற்றிலிருந்தே அவர் முன்குறிக்கப்படுகிறார், அவர் பிரித்து எடுக்கப்படுகிறார், அவர் கிறிஸ்துவுக்காக என்ன பண்றாரு? அழைக்கப்படுகிறார், விசுவாசியா அழைக்கப்படுகிறாரு, கர்த்தருடைய ஊழியத்தின் கற்றவர்களாக அழைக்கப்படுகிறாரு, ஊழியத்தை கற்ற உதவி செய்வர்களாக அழைக்கப்படுகிறாரு. எல்லாத்துலயுமே வந்து ஒரு அழைப்புங்கிறது வந்து இருக்குது பாருங்க. அழைக்கப்பட்டவர்கள் தான் வந்து தேவனுடைய ராஜ்யத்தை வந்து சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். அப்ப அழைத்த தேவன் வந்து நம்மளை அவர் ஆரம்பிக்கும் பொழுது எங்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ நம்ம ஒரு ஆக்சிடென்டலா வந்து ரட்சிக்கப்படலை பாருங்க. நம்ம எல்லாரும் பெரும்பாலும் அப்படிதான் நினைக்கிறோம், ஏதோ ஒரு நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்டலா ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படி கிடையாது. அது தேவனுடைய முன்குறிப்பு, அனாதி முன்குறிப்பு பாருங்க. அந்த அனாதி முன்குறிப்பு தான் கர்த்தர் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்றாரு. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண, இடையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணல. நம் கருவாய் இருக்கும் பொழுதே கர்த்தருடைய அழைப்பை வந்து அவர் ஸ்டார்ட் செய்கிறாரு. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. அதை நாம் பார்க்கும் பொழுதுதான் தேவன் நமக்கு எப்படி வந்து நம்மளை நடத்துகிறாரு, அவருடைய நடத்துடைய அந்த ஒரு காரியங்கள் எப்பேற்பட்டது, நம்மளை குறித்து எப்படி தேவன் மிகப்பெரிய ஒரு தேவ திட்டத்தை வைத்திருக்கிறாரு என்றதெல்லாம் வந்து நமக்கு புரியும் பாருங்க. அப்ப தேவன் நம்ம தாயின் வயிற்றிலே அவர் என்ன பண்றாரு? நம்மளை முன்குறிக்கிறார். அது மட்டும் கிடையாது, முன்குறிக்கிறது மட்டும் கிடையாது. நீங்க 1 கொரிந்தியர்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து அப்ப எப்பேற்பட்ட தேவனா இருக்கிறன்றது பாருங்களேன். அவரு அந்த அழைப்புக்கு எப்படி உண்மையுள்ளவரா இருக்கிறார் என்று பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 1:9 பார்த்தா எப்படியா செய்கிறது? நான் சொல்றேன், நம்முடைய குமாரனும் தம்முடைய கர்த்தருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாறதுக்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் சொல்றாரு, அழைத்தவர் மட்டும் கிடையாது, அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒரு கம்பெனியில ஒருத்தர் வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு எம்ப்ளாயருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஒரு எம்ப்ளாய்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு பாருங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பொறுப்பு இருக்கிறது. வெறும் எம்ப்ளாயி மட்டும் தான் வந்து வேலைக்கு எடுத்தாச்சு, அவரே வேலை பார்த்துட்டு அவரே பொறுப்பாக இருந்து போகணும் கிடையாது. அந்த எம்ப்ளாய்க்கு தேவையான ஒரு பொறுப்புகளையும் வந்து அந்த எம்ப்ளாயர் வந்து கொடுக்கணும் பாருங்க. அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துட்டவங்க பெற்றோர்கள் பிள்ளைகள் எடுத்துட்டா பிள்ளைகளும் உண்மையாக இருக்க வேண்டும் பெற்றோர்களுக்கு, பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு வந்து உண்மையாக இருக்கணும் பாருங்க. ரெண்டு பேர்த்துக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல தேவன் நம்முடைய தகப்பனா இருக்கிறாரு, நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அவர் நம்மளை தாயின் கருவிலிருந்து முன்குறிக்கிறார், தேர்ந்தெடுக்கிறார், தமக்கென்று வளர்க்கிறாரு. நாம் வந்து பாருங்க தேவனுக்கு பிள்ளைகளாய் வளர்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் தேவனுக்கு அடிமையராக ஒப்பு கொடுத்தார்கள். அவர் கர்த்தர் சொல்லி அவருபடி நீங்க பிள்ளைகளா வாங்கன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நெருக்கம் காட்டுகிறாரு. அப்பேற்பட்ட தேவன், அழைத்த தேவன், அவர் எப்படி அழைத்தவருக்கு உண்மையா இருக்கிறார்?
அழைத்துட்டு ஏதோ ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அந்த வேலையை நீங்களா செஞ்சு முடிங்கன்னு சொல்லி இல்லாம அந்த ஒரு பொறுப்பை வந்து உற்று கவனிக்கிறார். நம்ம கொடுக்கப்பட்ட பொறுப்பை வந்து ஒரு ஊழியத்தையோ ஒரு தொழிலையோ ஒரு பிஸ்னஸையோ ஒரு வேலை காரியங்களோ கர்த்தர் கொடுக்கறது மட்டும் கிடையாது. அந்த அவர் வந்து நம்மளை அழைத்து நம்மளை அனுப்புன தேவன் வந்து அதை முடிவு பரியந்தம் அதை கொண்டு போய் நடத்துறாரு. முடிவு பண்ண முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதை நினைவு கூறு. அந்த அழைப்புக்கு வந்து ரெண்டு பேருமே உண்மையா இருக்கு. கர்த்தர் உண்மையா இருப்பார், அது உண்மையில எந்த குறையுமே கிடையாது. நாம் எந்த அளவுக்கு அவருக்கு உண்மையா இருக்கிறோம் அதை பொறுத்து தான் அவர் அந்த ரிவார்டை வந்து கொடுக்குறாரு பாருங்க. வேதத்துல வந்து இந்த அழைப்புல பார்த்தா மிக பிரதானமான அழைப்பு எடுத்துட்டோம்னா பழைய ஏற்பாட்டுல வந்து அருமையான அழைப்பு இருக்கு பாருங்க. ஆபிரகாமை குறித்து வந்து வேதத்துல வாசிப்போம். ஆபிரகாம்ல வந்து பாருங்க எப்படி தேவன் இந்த அழைப்புக்கு உண்மையா இருக்கிறன்ற காரியங்களை வந்து ஆதியாகமத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆபிரகாம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் வந்து கர்த்தர் வந்து அழைக்கிறார். நான் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி 12:1, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறே ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமி உள்ள உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பூமியுள்ள ஜாதிகளும் உனக்குள்ள வந்து ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் வந்து தேவன் வந்து அழைக்கிறார். அவன் ஒருவனா இருக்கையில் அவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த விக்கிரகங்கள்லாம் வந்து தலையை தூக்கி வந்து விற்று கொண்டு வருகிறான். பிழைப்பு அப்படிப்பட்ட பிழைப்பா இருக்கிறது. அந்த சமயத்துல வந்து ஒரு காணாத தேவன் அவனுக்கு ஒரு விஷனை கொடுக்காம ஒரு ஆடியபிள் வாய்ஸ்ல வந்து அவனை அழைக்கிறாரு. அழைக்கிறது மட்டும் கிடையாது, அவருக்கு வாக்கு தத்தங்கள் வந்து கொடுக்கிறாரு. என்ன வாக்கு தத்தங்கள் கொடுக்கிறாரு? நான் உன்னை பெருக பண்ணுவேன், நீ ஒரு பெரிய ஜாதியாவ அப்படின்றாரு. பூமியில் உள்ள சகல ஜனங்களும் உனக்குள்ள வந்து ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்றாரு. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்து அவனை வந்து அழைக்கிறாரு. அவனை தனக்காக தெரிந்து கொள்ளுகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லட்சிய ஒரு ஊழியத்துக்காக ஒரு பயணத்துக்காக வந்து அழைக்கிறார். அவர் மூலியமா ஒரு பரிசுத்த சந்ததி வரப்போகிறது, அந்த சந்ததி மூலியமாய் கிறிஸ்து வரப்போகிறாரு அப்படின்றத கொடுத்து அவர் அழைத்து அவரை கொண்டு போறாரு பாருங்க. அப்பேற்பட்ட தேவன் அந்த ஆபிரகாமுக்கு எப்படி உண்மையுள்ளவராக இருந்தார், அந்த அழைப்புக்கு எப்படி உண்மையா இருந்தார். நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் அழைக்கிறாரு. ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு போறான். தன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் விட்டு, தன் சொந்த ஜனத்தை விட்டு, சொந்த ஊரை விட்டு கர்த்தர் எங்க காண்பிக்கிறாரோ அங்க வந்து போறான் பாருங்க. அந்த இடத்துல ஒரு பஞ்சம் வருகிறது. எகிப்து தேசத்துக்கு போறான். எகிப்து தேசத்துல கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, அவனையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றுகிறாரு. திரும்பி வர பொழுது பாருங்க, மிகப்பெரிய பொன்னோரும் பொருளோடு வருகிறாரு. அது மட்டும் கிடையாது, ஆபிரகாமுக்கும் அவருடைய சகோதரர் லோத்துவுக்கும் ஆடு மாடு ஏராளமாக இருந்தது. அது பூமி வந்து அவருடைய இதை தாங்கக்கூடாத இருந்தது.
கர்த்தர் வந்து பாருங்க, அவர் லோத்தை விட்டு பிரியும் போது ஆபிரகாம் வந்து வனாந்தரத்திலே, லோத்து வந்து ஒரு பசுமையான இடத்தை எடுத்துக்கொண்டு போகும்போது ஆபிரகாமுக்கு வனாந்தரம் தான் கிடைத்தது. அந்த சமயத்திலையும் கர்த்தர் வந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரு. அதுலேயும் வந்து பலுகி பெருகிறான் பாருங்க. இப்ப ஆபிரகாம் வந்து ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்கிறார். உடன்படிக்கை செய்யும் பொழுது எப்படி இருக்குன்னா, நான் வந்து இந்த தேசத்தை வந்து ஒரு சந்ததிக்கு கொடுத்தேன் அப்படின்றாரு. அப்போ அவனுடைய அழைப்பு பாருங்க, அவனோடு இருக்காம அவன் சந்ததி வரைக்கும் வந்து விடுறதா இருக்கிறது. ஆனா ஆபிரகாம் அந்த இடத்துல வந்து பாருங்க, மனைவிய சகோதரின்னு போய் சொல்றாரு. விசுவாசத்துல கொஞ்சம் ஆரம்பத்துல குறைவுலாம் இருக்கிறாரு. கர்த்தர் என்ன பண்றாரு, நீ மலைகளுக்கு போ, ஏறி வந்து வானத்து நட்சத்திரங்களை பாரு, அவனுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. ஏன் இன்னைக்கு ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தகப்பனாக உருவாக்குகிறார். அது மட்டும் கிடையாது, விசுவாசத்தின் தகப்பனாக ஆபிரகாம் அவரோடு சேர்ந்து மாறுகிறார் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு அழைப்பு ஆபிரகாமுக்கு வந்து வருகிறது மட்டும் பாருங்க. அவனுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, அவரை காப்பாற்றுகிறார். காப்பாற்றுறது மட்டும் கிடையாது, அவன் மூலியமாய் அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அவன் விசுவாசத்தின் தகப்பனாக அறியப்படுகிறார். இது ஆபிரகாம்கிட்ட வந்து தேவன் வந்து தான் எல்ஷடாய் அப்படின்ற நாமத்தின் மூலியமா அவர் வந்து அறியப்படுகிறாரு. இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, ஈசா கிட்ட வர்றாரு. ஈசாக்கு வந்து பாருங்க, ஆதியாகமம் 26:1-5 நீங்க பாத்துட்டீங்கன்னா ஈசாக்குடைய சம்பவங்கள் வருகிறது. ஆதியாகமம் 26 நீங்க வாசிச்சீங்கன்னா, ஈசாக்கு வந்து அந்த தேசத்துல விதை விதைக்கிறாரு. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பஞ்சம் உண்டாகும் பொழுது, ஆதியாகமம் 24:1-5 நீங்க பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ஒரு தேசத்திலே ஒரு மிகப்பெரிய பஞ்சம் உண்டாகிறது. பஞ்சம் உண்டாகும் பொழுது அவர் ஆபிரகாம் வந்து என்ன பண்றாரு, ஈசாக்கு வந்து நம்ம எகிப்துக்கு போயிடலாம் அப்படின்ற பொழுது கர்த்தர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, நீ வந்து எகிப்துக்கு போகாம கேரா ஊர்ல குடியிரு அப்படின்றாரு. அப்ப ஈசா கிட்ட தன்னை ரெப்ரஸ் பண்ணும் பொழுது அவர் வந்து இப்படியா சொல்லுகிறாரு, நான் வந்து ஆபிரகாமின் தேவன்றார். நான் வந்து ஈசா கிட்ட சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு எல்ஷடாய் என்ற நாமத்தில் அறியப்படுகிறாரு. ஆனா ஈசா கிட்ட சொல்லும் பொழுது நான் வந்து ஆபிரகாமின் தேவன், தன்னை வந்து ஆபிரகாமுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வந்து அவரை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட பாருங்க. அவன் 24:1-5 வந்து சொல்லுறதை நான் வாசிக்கிறேன். மன்னிக்கவும், 26:2-4, மன்னிக்கவும், 2-4. அது மட்டும் கிடையாது, ஈசாக்கு வந்து பாருங்களேன், அந்த அபிமெலேக்கு மூலியமா வெட்டின துறவுகள்லாம் வந்து பாருங்க, முதலாவது வந்து ஒரு துறவை வெட்டுறாரு, அதுக்கு வந்து ஏசேக்குன்னு பெயர் எடுக்கிறார், அதை வந்து அபிமெலேக்குடைய அந்த மேய்ப்பர்கள் வந்து தூத்து போடுகிறார்கள். அப்ப இரண்டாவது ஒரு துறவு வெட்டுறாரு, சித்னான் பேர் வைக்கிறார், அதையும் தூத்து போடுகிறார்கள். கடைசியில் பார்த்துட்டீங்கன்னா மூன்றாவது ஒரு துறவு வெட்டுறாரு, அது ரெகபோத் அப்படின்ற பாருங்க, தூர்த்து போடல. கர்த்தர் வந்து எனக்கு பலுகி பெருக இந்த இடத்துல இடம் உண்டாக்கினா என்று சொல்லி அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, அதுக்கு வந்து ரெகபோத் என்று பெயர் வைக்கிறார் பாருங்க. ரெகபோத்னு பேர் வச்ச உடனே அந்த இடத்துல கர்த்தரோட ஒரு வழிவாசலை திறக்கிறாரு. அபிமெலேக்கு அந்த இடத்துல வரான், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்னு சொல்லி அவர் வந்து இது பண்றாரு.
அவனோட சொந்த உடன்படிக்கை பண்ணுகிறார் பாருங்க. இப்ப ஆபிரகாமுக்கு மட்டும் தேவனை அழைத்தது கிடையாது. இந்த ஆபிரகாமுடைய ரெப்ரசன்டேட்டிவை கர்த்தர் வந்து ஈசாக்கோட வந்து அந்த இடத்துல வந்து வந்து காண்பிக்கிறார் பாருங்க. ஈசாக்கை வந்து காண்பிக்கும் பொழுது அவர் வந்து ஒரு ஒரு அந்த அழைப்பை வந்து தேவன் வந்து அந்த இடத்துல வந்து உறுதிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் பாருங்க. அதனால ஆபிரகாமோடு நிறுத்தாமல் ஈசாக்கிட்ட வந்து நான் ஆபிரகாம் தேவன்றாரு. அதே சமயத்துல யாக்கோபினுடைய காரியங்களை எடுத்துக்கொண்டோம்னால், யாக்கோபு பாருங்க, ஈசாக்குடைய மகன் பாருங்க, இவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிறார். தன்னுடைய மாமனார்கிட்ட போய் வந்து மாட்டிக்கிறார் பாருங்க. அது தம்பி அண்ணனை ஏமாத்துறாரு, மாமனார்கிட்ட போய் கண்டிப்பா அவர் மாட்டிக்கொள்கிறார். மாமனார் வந்து பாருங்க, அவருக்கு முதலாவது ஒரு மகளை கொடுத்து 7 வருஷம் வேலை வாங்குறாரு. இரண்டாவது ஒரு மகளை கொடுத்து 7 வருஷம், கூட ஒரு 6 வருஷம், கிட்டத்தட்ட 20 வருட காலமாக வந்து அவர் தன்னுடைய மாமனார்கிட்ட வந்து வேலை செய்கிறாரு பாருங்க. அப்படி அந்த மாமனார்ட்ட நோக்கி ஓடும் பொழுது, அவர் அந்த தன்னனை ஏமாற்றி ஓடும் பொழுது அவர் வந்து பாருங்க, அந்த பெத்தேல்ல போய் உட்காந்து அவர் ஜெபம் பண்ணும் பாருங்க. ஒரு கல்லை தலையில ஜெபம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. ஏணிக்கு மேலே கர்த்தர் என்று சொல்றாரு. அதை யாக்கோபை பார்த்து நான் ஆபிரகாம் தேவன் ஈசாக்கின் தேவன்றாரு. ஆபிரகாமோடு நிற்கிற ஆபிரகாமோட தாண்டி ஈசாக்கையும் சேர்த்து சொல்றாரு, ஆபிரகாம் தேவன் ஈசாக்கின் தேவன்றாரு. அப்போதான் அவன் அந்த இடத்துக்கு வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த இடத்துல வந்து நீர் வந்து இந்த ஏணி இருக்கிறத பார்த்து அவர் சொல்றாரு, நீர் வந்து என்ன 28:12-15 வரைக்கும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இது ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவன் தூதர் ஏறுகளாகவும் இறங்குகளாகவும் இருந்தார்கள். அதற்கு மேலாய் கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவனின் ஈசாக்கின் தேவனுமா இருந்த நீ படுத்திருக்கிற பூமியை முழுவதும் உன் சந்ததிக்கும் தருவேன்றார். உன் சந்ததி பூமியின் தூரை போல இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரவுவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகின்றார். இப்ப இந்த இடத்துல வந்து பாருங்க, யாக்கோபிட்ட தேவன் தரிசனமாகி சொல்றாரு, நான் வந்து ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன். எப்படி பாருங்க, அந்த அழைப்பை வந்து அவர் வந்து கன்வே பண்றாரு. அழைப்பை வந்து உறுதிப்படுத்துறாரு. அந்த அழைப்புக்கு வந்து தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறாரு. அவர் வந்து ஆபிரகாமை தெரிந்து கொண்டார் இருந்தாலும் ஆபிரகாம் வந்து அவர் மறக்கல. ஆபிரகாம் நிமித்தம் வந்து ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார், பஞ்ச காலத்திலே ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கிட்ட வந்து சொல்றாரு, நான் ஆபிரகாம் தேவன்றார். நீங்க யாக்கோபிட்ட சொல்றாரு வந்து, உங்களோட பேரன் ஆகி போச்சு கிட்டத்தட்ட. அந்த அழைப்பையோ அதை உதாசீனப்படுத்தல பாருங்க. அந்த அழைப்பை கனப்படுத்தி இங்க பேரனை சொல்றாரு, நான் ஆபிரகாம் தேவன் ஈசாக்கு தேவன்றார், நீங்க எனக்கு உண்மையாருன்றாரு. நீங்க நல்லா நீங்க பாத்துட்டீங்கன்னா அவன் லாபான்ட்ட போறான், 20 வருஷ காலம் வேலை பார்க்கறான். செம்மறிகளை ரெண்டா பிரிக்கிறான் பாருங்க. ஃபர்ஸ்ட் புள்ளில வரிகள் எல்லாம் குட்டி போட்டுனா இவர் கர்த்தர் இவனுக்கு சாதகமா எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ண இவன் பலுகி பெருகிறான். மீண்டுமா தன்னோட சொந்த தேசத்துக்கு திரும்ப வரும்பொழுது லாபான் வந்து அவனை பிடிச்சிக்கிறான் பாருங்க. பிடிக்கும் போது அவர் சொல்றான் வந்து, நான் 20 வருஷ காலமா அவன்கிட்ட வேலை பார்த்தேன், ஒரு ஆடுகளுக்கு பின்னா மெதுவாக போனேன், ஒரு கூடி சினை அழியாமல் பார்த்துக்கிட்டேன், மற்ற மிருகங்கள் அழியாமல் நான் பார்த்துக்கிட்டேன், ஆனாலும் நீ எனக்கு வந்து பண்ணலை. கர்த்தர் வந்து ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் என்னோட இராவிட்டா என்னை என்ன பண்ணிருப்ப, நீ வெறுமையா அனுப்பிச்சிருப்ப அப்படின்றாரு. அந்த இடத்துல வந்து அவன் ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறான். ஆபிரகாம் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன். அவர் ஆபிரகாமை எப்படி அழைத்தாரோ அதுக்கு அவர் உண்மையுள்ளவராக இருந்தார். அவருக்கு உண்மையுள்ள மாத்திரமல்ல, அவருடைய மகனாகிய ஈசாக்கும் அவர் உண்மையுள்ளவராக இருந்தார். அந்த அழைப்பை வந்து அவர் கனப்படுத்துகிறார். ஆபிரகாம் செய்த உடன்படிக்கையை வந்து கனப்படுத்துகிறதா இருக்கிறாரு. அவருடைய உண்மை பாருங்க, நம்முடைய ஒரு கிரியையை காட்டிலும் அவர் மிகப்பெரியதா இருக்கிறது பாருங்க. நாம் சில விஷயத்துல தவறுகிறோம், நாம் சில விஷயத்துல வந்து ஒரு பின்வாங்கி போனாலும் அவருடைய உண்மை, அவருடைய நம்மளை அழைத்த உண்மை வந்து அதை நம்மளை வழிநடத்தி கொண்டு வருவதா இருக்கிறது பாருங்க. யாக்கோபுடைய வந்து நம்ம அந்த மாதிரி இதை பார்த்தோம் பாருங்க. சரி, யோசேப்பு பார்த்தோம். யோசேப்போட கர்த்தர் அவர் சொப்பனத்தின் மூலியமா அவர் பேசினாரு, அவர் வழி நடத்தினாரு. ஆனா இந்த யோசேப்பு சொப்பனத்தை வழி நடத்தினாலும் அவர்கிட்ட வந்து அவர் வந்து நேரடியாக பேசல பாருங்க. யோசேப்பு காரியத்தை வந்து கர்த்தர் நேரடியாக யோசேப்போட பேசினாரு ஒரு இடத்துல. ஆனா சொப்பனத்தின் மூலியமா பேசினாரு. என்ன சொப்பனத்துல அவர் காண்பித்தாரோ அதை கர்த்தர் நிரூபித்தாரு. யோசேப்பு பல பிரச்சனை மூலியமா கடந்து போனாலும், எகிப்துக்கு போனாலும், அடிமையா விற்கப்பட்டாலும், சிறைச்சாலையில் விற்கப்பட்டாலும் அவர் என்ன பண்றாருன்னா அதற்கு உண்மையுள்ளவராக இருந்து ஆபிரகாமை நினைத்து, ஈசாக்கை நினைத்து, யாக்கோபை நினைத்து, அவருடைய அழைப்பை நினைத்து அவருக்கு உண்மையில வந்தாரு. இப்ப யோசேப்பு வந்து இங்க தேவனை குறித்து ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க. எந்த இடத்துல சொல்றாரு நீங்க பார்த்தோம்னா, ஆதியாகமம் 50வது அதிகாரத்துல 24வது வசனத்துல இப்படியா இருக்கு பாருங்க. யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணமடைய போகிறேன், ஆனால் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்க இந்த தேசத்தை விட்டு, எகிப்தை விட்டு நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற பாருங்க, ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு நேராக போக பண்ணுவார் என்று சொன்னார். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, யோசேப்பு வந்து தேவன் இணைந்து கொடுக்கும் பொழுது அவன் சொல்றான், ஏன்ட்ட ஆணையிட்டாரு, ஏன்ட்ட சொன்னாரு, ஏன்ட்ட சொப்பன மூலியமா சொன்னார், நிறைவேற்றி காமிச்சிட்டாருன்னு சொல்லி சொல்றோம் இல்லாம அவர் நேரா ஆபிரகாம்கிட்ட வந்து கொண்டு வர பாருங்க. ஆபிரகாம்கிட்ட சொன்னாரு, ஈசாக்கிட்ட சொன்ன விஷயம், யாக்கோப்புகிட்ட சொன்ன விஷயம், இது மாதிரி இந்த தேசத்தை வந்து உங்களை புறப்பட பண்ணுவாரு, அப்பொழுது என்னுடைய எலும்புகளை நீங்க எடுத்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு பாருங்க. அவர் சொல்லும் பொழுதும் தேவனை வந்து ஆபிரகாம்கிட்ட வந்து கொண்டு, ஏன்னா தேவன் வந்து பாருங்க, இன்றைக்கு நம்முடைய ஒரு தாத்தா பாட்டி பேர் எத்தனை பேர் நம்ம ஞாபகம் வச்சிருப்போம் தெரியாது. ஆனா இங்க தேவனுடைய அழைப்பு வந்து பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமுக்கு உண்மையில இருந்தாரு, ஈசாக்கு உண்மையை காண்பித்தாரு, யாக்கோபுக்கு உண்மையை காண்பித்தாரு, யோசேப்புக்கும் இந்த இடத்துல உண்மையை காண்பிக்கிற தேவனா இருக்கிறாரு பாருங்க. ஒரு அழைப்புக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு ஒரு ரெவரன்ஸ் கொடுக்குறாரு பாருங்க, அவர் கனப்படுத்துறாரு பாருங்க. அவர் சொன்ன வார்த்தைக்கு, அவர் அழைத்த அழைப்புக்கு அவர் எதெல்லாம் சொன்னாரோ, ஆபிரகாமை காப்பாற்றுறாரு, ஈசாக்கை காப்பாற்றுறாரு, யாக்கோபையும் அந்த பிரச்சனையில இருந்து காப்பாற்றுறாரு, யோசேப்பையும் பாருங்க, அவளை பாருங்க மத்திய பண்ண எகிப்து அதிபதியா உயர்த்துறாரு. ஆனா இவர்களும் பாருங்க, அந்த தேவனை வந்து தன்னை ரெப்ரசன்ட் பண்ணும்போது அவர் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன். இங்க நம்ம ஜெபம் பண்றோம், ஆபிரகாம் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே ஜெபம் பண்றோம். அந்த ஜெபத்துக்கு பின்னாடி கர்த்தருடைய எவ்வளவு உண்மை இருக்கிறது பாருங்க. ஏன் நம்ம ஜெபம் பண்றோம் அப்படின்னா, அந்த மாதிரி காரியங்கள் தான். ஏன் அவரை ரெஃபரன்ஸ் பண்ணி ஜெபம் பண்ணா, ஆண்டவரே நீ ஆபிரகாமுக்கு உண்மையுள்ளவரா இருந்து, ஈசாக்கு உண்மையா இருந்தார், யாக்கோபுக்கு உண்மையா இருந்தார், இன்றைக்கு எனக்கும் வந்து நம்ம என்ன பண்றோம், உண்மையுள்ள தேவனா இருக்கிறீர் அப்படின்றது அதை தான் நம்ம வந்து ஜெபத்துல வந்து நம்ம அவர்கிட்ட வந்து சொல்றோம் பாருங்க. அப்ப நாம் வந்து நம்முடைய கிரியை காட்டிலும் தேவன் வந்து அவருடைய அழைத்த அழைப்புக்கு வந்து உண்மையுள்ளவர். அதை நம்ம வந்து இங்க வந்து <clears throat> கொரிந்தியர்ல பார்த்தோம் பாருங்க, அழைத்த தேவன் வந்து உண்மை உள்ள தேவன். அவர் வந்து பாருங்க நம்மளை வந்து வாக்கு மாறாத தேவன். எந்த காரியத்துக்காக நம்மளை அழைத்தாரோ அந்த காரியத்துக்கு வந்து அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு சின்ன ஒரு 0.0% கூட ஒரு இது குறையாது பாருங்க. ஆனா நாம் வந்து எப்படி அழைப்பு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல நீங்க மோசேயை நீங்க பார்த்தீங்கன்னா மோசேட்டையும் வந்து சொல்றாரு என்ன இருப்ப பாருங்க. அதோட யாக்கோபுடைய வந்து ஒரு யோசேப்போட இடத்துல மோசேட்டு வந்து அவர் சொல்றாரு, யாத்திராகமம் 6:8 இவ்விதமா சொல்றாரு பாருங்க. ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போக அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன், நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொன்னார். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா எகிப்துல ஜனங்கள் வந்து அடிமையாகி போயிட்டாங்க, 420 வருடங்கள் அடிமையா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவர் சொல்றாரு, நான் ஆபிரகாமை நினைச்சு பார்த்தேன், ஈசாக்கை நினைச்சு பார்த்தேன், யாக்கோபுக்கு நினைச்சு பார்த்தேன். அவர்களுக்கு என்னென்ன வாக்கு தத்தம் கொடுத்தனோ அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு நான் உங்களை வந்து தேசத்திலிருந்து கொண்டு போவேன் அப்படின்றாரு. அதற்காக மோசே ஆயத்தப்படுத்துறாரு. யார் நினைச்சு ஆயத்தப்படுத்துறாரு? ஆபிரகாமுக்கு அவர் சொன்ன வாக்கு தத்தம். கிட்டத்தட்ட 300 வருடங்கள் 400 வருடங்கள் பாருங்க. 400 வருடங்கள் கழித்தும் தேவன் வந்து அந்த அழைப்புக்கு வந்து எவ்வளவு உண்மையில் இருக்கிறார், அழைப்பை எப்படி நேசிக்கிறாருன்றதை பாருங்க. அந்த அழைப்பை வந்து அவர் என்ன வார்த்தையை வந்து கொடுத்திருந்த உடன்படிக்கையில் ஆபிரகாமோடு செய்யும்போது சொன்னாரு, உந்த தேசத்தை வந்து உன் சந்ததிக்கு கொடுத்தேன்றாரு. ஆனால் ஆபிரகாம் அழைக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டீங்கன்னா, பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் உங்க சந்ததிக்குள்ள வந்து என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கப்படும்ன்றாரு. அப்ப சந்ததிக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும்னா அப்ப சந்ததி சந்தியாய் வந்து தேவன் வந்து அவர் அழைத்த அழைப்புக்கு உண்மையா இருக்கிறாரு பாருங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க பாத்துட்டீங்கன்னா அதோட நேரத்துல எலியா வந்து பாருங்க, அந்த 450 அந்த பாகல் தீர்க்கதரிசிகள் சேலஞ்சு விடும் பொழுதும் அந்த இடத்துல ஜெபம் பண்ணும் பொழுது சொல்றாரு, பலிபீடங்களை கட்டி ஜெபம் பண்ணும் பொழுது ஆபிரகாம் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே அப்படின்றாரு பாருங்க. 1 ராஜாக்கள் 18:36 வந்து இந்த இடத்துல வந்து பாருங்க. 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 36வது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அந்திப்பலும் செலுத்தும் நேரத்தில் தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாய கர்த்தாவே, இஸ்ரவேலில் நீரே தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தைப்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் என்றார். எப்படின்னு பாருங்க, ஜெபம் பண்ணும் பொழுது எடுத்தோன்னே தேவனேன்னு ஆரம்பிக்கல, யெகோவா தேவனேன்னு ஆரம்பிக்கல, இல்லை எல்ஷடாய் தேவனேன்னு சொல்லி ஆரம்பிக்கல, அவரோட நாமத்தை சொல்லி எந்த ஜெபத்தையும் பண்ணல. ஜெபிக்கும் போது சொல்றாரு, ஆண்டவரே ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், நான் வந்து உம்முடைய ஊழியக்காரன் வந்து ஜனங்களை அறிய முடியணும் ஆண்டவரே, நீரே தேவன் என்று ஜனங்களுக்கு தெரியணும், கர்த்தரே தேவன் என்று ஜனங்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஜெபம் பண்றாரு பாருங்க. அந்த 450 பாகால் தீர்க்கதரிசிக்கு சேதம் பண்ண முடியாது ஜெபிக்கிறாரு. ஏன் ஜெபிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப எலியா வந்து ஒரு காரியத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆபிரகாமுக்கு உண்மையுள்ள தேவனா இருந்தார். ஆபிரகாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார் தெரிந்திருக்கிறாரு. அவர் சொன்னாரு, அவர் ஜனங்களை விடுதலையாக்குறாங்க எகிப்திலிருந்து. ஆபிரகாமுடைய சந்ததி மூலியமா தேவனுடைய ஆசீர்வாதம் வருகிறதுன்னு சொல்றாரு. ஆபிரகாமை விசேஷமா தேவன் தெரிந்து கொண்டார் அப்படின்றாரு. தெரிந்து கொண்டார் மாத்திரம் அழைத்த தேவன் வந்து அவர்களுக்கு 100% உண்மையுள்ளவராக இருக்கிறான்னு சொல்றாரு பாருங்க. எப்படி ஜெபிக்கிறாரு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஜெபங்கிறது தேவனுடைய உண்மையை சார்ந்ததா இருக்க வேணும். தேவனுடைய உண்மை வந்து நாம் நம்முடைய தகுதியின் அடிப்படையில் தேவ சமூகத்தில் போய் நிற்க முடியாது பாருங்க. அவருடைய உண்மையின் அடிப்படையில், அவருடைய தகுதியின் அடிப்படையில், அந்த தகுதியின் அடிப்படையில் ஜெபிக்கும் பொழுது அதற்குரிய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையை கூட பண்ணாலும் அந்த பிரச்சனைக்கு பதிலை வந்து தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறாரு. சரி, நம்ம அதை மட்டும் விட்டாச்சு. இப்போ இயேசுவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும் பொழுதும் எங்க கூட நிறுத்துற நீங்க பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்துல பேதுரு வந்து முதல் சபையில நின்று அவர் பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணும் பொழுது அவர் இப்படியா சொல்றாரு பாருங்க. அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்துல 13வது வசனத்தை சொல்றாரு பாருங்க. வாசிக்கிறேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் அவருடைய பிள்ளையாகிய இயேசுவிலே மகிமைப்படுத்தும்படியாக அவரை தங்கள் ஒப்பு கொடுத்தது போல பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதளித்தீர்கள் என்றார். இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இயேசு வந்து அவர் ரெப்ரசன்ட் பண்ணும்போது சொல்றாரு, அவர் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுடைய அவருடைய பிள்ளைன்றார். அவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவருடைய தேவனுடைய தம்முடைய பிள்ளையாகிய அவருடைய அப்பேற்பட்ட தேவனுடைய பிள்ளைன்றார். இப்ப தேவனுக்கு ஒரு நாமத்தை வந்து சொல்றாரு இந்த இடத்துல. அவர் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுடைய பிள்ளை இயேசு அப்படின்றார். பேதுரு சொல்லும் பொழுது எப்படியா சொல்றாரு பாருங்க. ஏன்னா பேதுரு இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்தாரு. பிதாவிய தேவனுடைய ஒரே பேரான குமார் என்பதை அறிந்திருந்தாரு. அவரே தேவன் என்று அறிந்திருந்தாரு. ஆனா அவர் தனிப்பட்ட சொல்லும் பொழுது இம்மானுவேல் சொல்லியிருக்கலாம், எல்ஷடாய் சொல்லியிருக்கலாம், எல்ரோயின்னு சொல்லியிருக்கலாம், யெகோவான்னு சொல்லியிருக்கலாம். எத்தனையோ நாமங்கள் இருக்கும் பொழுது அவர் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் பண்ணும்போது ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவனுடைய அந்த தேவனுடைய பிள்ளை அப்படின்றாரு. அப்படின்னு பாருங்க. அப்ப அழைத்த தேவனுடைய அந்த கர்த்தருடைய உண்மையை வந்து அவர் வந்து எழுதுறாரு பாருங்க இந்த இடத்துல. அப்ப தேவன் வந்து எந்த அளவுக்கு உண்மையுள்ளவராக இருந்தார் அப்படிங்கிறத பாருங்க. இதை தான் நான் சொல்றேன், நம்ம கர்த்தர் வந்து அவர் உண்மையுள்ளவரா இருக்கும் பொழுது நம்முடைய கிரியை எப்படி இருக்கணும். இந்த அழைத்து நான் சொன்ன மாதிரி பவுலை போல தேவனுடைய அந்த அழைப்பை பற்றி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரிதான், நாம் அழைப்புக்கு பாத்திரமாக நடக்கும் பொழுது அவர் நமக்கு தயவு செய்வராக இருக்கிறார். அவர் நமக்கு அதிசயத்தை செய்கிறவரா இருக்கிறார். அவர் நம்முடைய ஆச்சரியமான பாதையில வழி நடத்துறவரா இருக்கார். எப்படிப்பட்ட ஒரு திறந்த அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா அவர் அழைத்த தேவன் நம் உண்மை உள்ளவர். ஆபிரகாமுக்கு வந்து என்ன சொன்னாரோ அதை முடிவு பரியந்தம் பண்ண பாருங்க. சந்ததிக்குள்ள அவர் சந்ததியிலே கிறிஸ்து வருகிறார். கிறிஸ்து மூலியமாய் ஒரு யூத ஒரு ஜனத்துக்குள்ளாய் வந்த ஒரு ஆசீர்வாதம் கிறிஸ்து மூலியமா என்ன பண்றது, மரத்தில் தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவனும் அப்படி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை அப்படியே வந்து அவர் என்ன பண்றாரு, டைவர்ட் பண்ணி இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாருன்னா, அப்ப ஒரு தனி மனிதனாகிய ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன சொன்னாரோ, கிட்டத்தட்ட அவர் எத்தனையோ ஆபிரகாமுக்கு நம்ம கிட்டத்தட்ட இயேசுவுக்கும் ஆபிரகாமுக்கும் 40 தலைமுறை மேலன்றாங்க. அதற்கு மேல நான் இப்ப இயேசு கிறிஸ்து நம்ம தலைமுறை ஏறணும்னு பாருங்க. கிட்டத்தட்ட அவர் சொன்ன சந்ததிக்கு தேசத்தை கொடுப்பன்ற சொன்ன வார்த்தை நிறைவேற்றுறாரு பாருங்க. எத்தனை தலைமுறைகள் தாண்டினாலும் உங்களுடைய வார்த்தை உண்மை உள்ளது, அழைப்பு உண்மை உள்ளது. அதுதான் சொல்றாரு, அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உங்களை அழைச்சிருக்காரு, உங்களோட வேலையில அனுப்பிச்சிருக்காரு, ஒரு ப்ரொஃபஸர் அமைச்சிருக்காரு, ஒரு பிஸ்னஸ் கொடுத்துருக்கிறாரு, ஒரு ஊழியத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, ஒரு டீச்சராக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்க, ஒரு டாக்டராக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்க, சாதாரண ஒரு வீட்டில் இருக்கிறவங்களா நீங்கள் அழைக்க, ஒரு இல்லத்தரசியாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்க. ஆனால் தேவன் சொல்றாரு, அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவருடைய வார்த்தை ஒருபொழுதும் மாறாது, ஒரு வசனங்கள் மாறவே மாறாது, உடன்படிக்கை மாறவே மாறாது பாருங்க. ஒரு அழைப்பு உங்களுக்கு உண்மை. அவர் எந்த அளவுக்கு உண்மை, அந்த உண்மையை இருக்கு நாம் பார்க்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படியாய் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றப்பட வேண்டியவர்கள் நம்ம தான், சரி செய்யப்பட வேண்டிய நம்ம தான். தவறுகள் இருந்தால் நம்ம சைடில் தான் இருக்கு. அவர் வந்து நாம் வந்து நம்முடைய உண்மை கிடையாது, நம்முடைய நீதி கிடையாது, தேவனுடைய அழைப்பு. அந்த அழைப்புக்கு கர்த்தர் காண்பிக்கிற உண்மை தலைமுறை தலைமுறையாய் கொண்டு வந்து நிறுத்துறாரு பாருங்க. எப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறார் பாருங்க. அந்த அவர் உண்மையா இருக்கும் பொழுது நம்முடைய அழைப்பிலே நாம் உண்மையோட இருக்கணும். அப்படி உண்மையுள்ள இருக்கும்போது தான் தேவனுடைய சித்தம் நம்ம மூலியமா இந்த பூமியில வந்து செய்யப்படும் பாருங்க. நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்போம். நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, கர்த்தாவையும் துதிக்கிறோம் ஆண்டவரே. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. நீ ஆபிரகாமுக்கு எதை சொன்னீரோ அதை நிறைவேற்ற தேவன். ஈசாக்குக்கு ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேற்றினீர், யாக்கோபுக்கு நிறைவேற்றினீர், யோசேப்புக்கு நிறைவேற்றினீர் ஆண்டவரே. மோசேக்கு சொன்ன மாதிரி ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கு தத்துவத்தை ஆண்டவர் மோசே மூலமா நிறைவேற்றினீர். கர்த்தாவே, பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் விசேஷமா எலியா உம்மை நோக்கி ஜெபம் பொழுது ஆபிரகாம் தேவனே, ஈசாக்கு தேவனே, யாக்கோபின் தேவனே என்றார் ஆண்டவர். கர்த்தாவே, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் மூலியமாய் பழைய ஏற்பாட்டு ஜனங்களோ புதிய ஏற்பாட்டு ஜனங்களோ யார் கடந்து வந்தாலும் நீர் அந்த அழைத்ததுக்கு உண்மைக்கு நீ பாத்திரவானா இருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த அழைப்புக்கு நாங்களும் பாத்திரவான்களுக்கு உதவி செய்வீராக. நீர் உண்மை உள்ளவர் ஆண்டவரே. எங்களுடைய நீதி அல்ல கர்த்தாவே, எங்களுடைய பரிசுத்தம் அல்ல, எங்களுடைய கிரியை அல்ல ஆண்டவரே, உம்முடைய உண்மை அதை மேன்மை பாராட்டுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனத்துக்கு நீர் காண்பிக்கிற உண்மை, உங்களுடைய வாக்கு தத்துவத்துக்கு நீங்க காண்பிக்கிற உண்மை, அழைப்புக்கு நீங்க காண்பிக்கிற உண்மை ஆண்டவரே. இந்த உண்மை கர்த்தாவே, நீங்க எந்த சூழ்நிலை எங்களோட கூட நிற்கிற தேவனா இருக்க அப்படியே ஆண்டு செலுத்துறோம் ஆண்டவரே. எங்களை நீ பலப்படுத்துகிறீர், எங்களை பரிசுத்தப்படுத்துகிறீர். உங்களுடைய சித்தத்துக்கு நேராக வழி நடத்துகிறபடினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்களுடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ரட்சகர் இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.